செத்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு நாள் ஏசப்பா என்னை தேடி வர்றார். ஆஸ்பத்திரியில் நான் படுத்திருக்கிறேன். நான் படுத்திருக்கிற பெட்டுக்கு பக்கத்தில் அந்த ரூமுக்குள்ளே ஏசப்பா நடந்து வந்து என் பெட்டுக்கு பக்கத்தில் நின்று குரூஸ்ன்னு என்னுடைய பேரை சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். அவர் கூப்பிட்ட உடனே பெட்டில் கிடக்கிற என்னுடைய உயிர், அதாவது என்னுடைய உள்ளான மனிதன், ஆவி மனிதன் என் சரீரத்திலிருந்து அப்படியே வெளியே வருது. நானே என்னுடைய ஆவியில் என் சரீரம் படுத்திருக்கிறத பார்க்குறேன். அப்படியே ஆவியில் இறங்கி பெட்டுக்கு பக்கத்தில் நடந்து அப்படி சுற்றி வந்து ஏசப்பா பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன். டாக்டர்ஸ் எனக்கு குறுக்கு வசத்தில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏசப்பா வந்து எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறார். எப்படி பண்ணார்னா, நெடுக்கு வசமாக என் பாடி அப்படியே ஓப்பன் பண்ணுறார். டாக்டர்ஸ் எனக்கு குறுக்க 19 தையல் எனக்கு வயிற்றுல மட்டுமே. இப்போ ஏசப்பா வந்து நெடுக்கு வசமாக என்னுடைய சரீரத்தை ஓப்பன் பண்ணி எந்தெந்த அவயவங்களெல்லாம் வெட்டி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கவனமாக பார்க்கிறார். அவர் பார்த்துவிட்டு என்ன செய்கிறாரு, அவர் கையில் கொண்டு வந்த ஒரு சின்ன விளக்க பல்பை ஹோல்டரில் மாட்டுற மாதிரி என் வயிற்றுக்குள்ளே அந்த லைட்டை மாட்டுறார். வயிற்றில் அந்த லைட்டை மாட்டிட்டு அது பிரகாசிக்கும்படிக்கு கட்டளை கொடுக்கிறார். அது பயங்கர ஒரு பிரகாசத்தோடு எரிகிறத ஆண்டவர் பார்த்த மாத்திரத்தில் ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரித்த முகத்தோட பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிற என்னை பார்த்து அவருடைய வலது கையை என் தலை மேலே வைத்து, பிழைத்திரு மகனேன்னு ஏசப்பா என்னை பார்த்து சொன்னாருங்க.